ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து கலைச்சொற்கள் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி கலைச்சொற்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Part-2 video வந்து பார்க்க போகிறோம். அலகு 4, சரிங்களா? அலகு 4ல் இன்றைக்கி கலைச்சொற்களில் Part-2 video வந்து பார்க்குறோம். 6th 7th வந்து பார்த்துருப்போம். அடுத்தது 8th ஆங்கில சொல் கொடுத்துட்டு தமிழ் சொல் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் நிறையா படிக்கணும். கலைச்சொற்கள்லேருந்து ஒரு 10 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா நிறையா எஃபோர்ட் போட்டு படித்தா மட்டும்தான் இதில் 10ல் ஒரு 5 கொஸ்டின்ஸ் ஒரு 6 கொஸ்டின்ஸ் தெரியும். மீதி நீங்கள் ஆப்ஷன் வச்சு ரிஜெக்ட் பண்ணி போடணும், சரிங்களா? நம்ம படிக்கிறது அங்கே வராது. நம்ம வந்து ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி நம்ம மைண்ட் யூஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணணும், போடணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு பாருங்கள், அட்மிஷன் என்ன, அதுக்கு தமிழ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சேர்க்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏஜென்சி அப்படின்னா நம்ம தமிழ் என்ன சொல்லுவோம் அப்படின்னா முகவாண்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆக்சிடென்ட் அப்படின்னா நேர்ச்சி. இது பார்த்தீங்கன்னா 2003லேருந்து 2008 வரைக்கும் இருக்க எடிஷனில் ஓல்டு தமிழ் புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க, சரியா? அடுத்தது பாருங்கள், நெக்ஸ்ட்டு கிளாத் ஸ்டோர்ஸ் அப்படின்னு என்னது, துணி அங்காடி தான் நம்ம என்ன சொல்லுவோம், கிளாத் ஸ்டோர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது அட்டண்டன்ஸ். அட்டண்டன்ஸ் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வருகை பதிவை தான் நம்ம என்ன சொல்லுவோம், அட்டண்டன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட் பாருங்கள், ஆட்டோமொபைல் அப்படின்னா தானியங்கி. ஆட்டோமொபைல்னா தானியங்கி. ஆடியோ கேசட் அப்படின்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஒலிப்பேழை. ஆடியோ கேசட்னா என்ன, ஒலிப்பேழை. பெஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசிப்பலகை. பெஞ்ச் அப்படின்னா விசிப்பலகை. பைண்டிங்னு என்ன அப்படின்னா கட்டமைப்பு. பைண்டிங்னு என்னது, கட்டமைப்பு. கேபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பி படம். கேபிள்னா என்ன சொல்லுவாங்க, கம்பி படம், சரியா? அடுத்து சாக் பீஸ். சாக் பீஸ்னு என்னன்னு பாருங்கள், சுண்ண கட்டியை தான் சாக் பீஸ்ன்னு சொல்கிறாங்க. அடுத்தது செக் அப்படின்னா காசோலை, சரிங்களா? செக் அப்படின்னு என்னது, காசோலை. கம்ப்யூட்டர் அப்படின்னா கணினி. டாக்டர் அப்படின்னா மருத்துவர், ஓகேவா? எவர் சில்வர் அப்படின்னா நிலைவெள்ளி. எவர் சில்வர் என்ன சொல்கிறாங்க, நிலை வெள்ளின்னு சொல்கிறாங்க. லாண்ட்ரி அப்படின்னா வெளுபகம். அடுத்தது லாரி அப்படின்னா சரக்குந்து போட்டுடலாம். நோட் புக் அப்படின்னா குறிப்பேடு. பிளாஸ்டிக்னா என்ன, நெகிழியை தான் நம்ம பிளாஸ்டிக் சொல்லி சொல்லுவோம். பிளாட்ஃபார்ம் அப்படின்னா நடைமேடையை நம்ம பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். டைப்பிஸ்ட் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், தட்டச்சர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வீடியோ கேசட் அப்படின்னா ஒலிப்பேழை. ஜெராக்ஸ் அப்படின்னா ஒலிப்படி, ஓகேங்களா? ஜெராக்ஸ் அப்படின்னா ஒலிப்படி. அதே மாதிரி நிறைய கொடுத்துருப்பாங்க. 11th new சிறப்பு தமிழும் சரி, 12th new சிறப்பு தமிழும் சரி, ஓகேவா? நிறைய கொடுத்துருப்பாங்க. இதெல்லாமே என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தான் வந்து படிச்சுக்கணும். நிறைய இருக்குது, நம்ம சொல்லணும் அப்படின்னா நம்ம வந்து சொல்லிக்கிட்டே வந்து போகலாம். நீங்கள் தான் என்ன பண்ணணும், எஃபோர்ட் போட்டு இதெல்லாமே 6லேருந்து 12th வரைக்கும் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், உங்களால் இதில் இருக்க கொஸ்டின்ஸ் வந்து உங்களால் அடிக்க முடியும், சரியா? சரி, ஓகே. இதெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பார்த்துக்கிட்டே போகலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி படிக்கணுமோ மைண்ட் செட் இருக்கோ அந்த மாதிரி வந்து நீங்கள் படிச்சுக்குங்க. இல்லை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் மட்டும் படிச்சுட்டு 6th to 10th new book படிச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் மட்டும் அட்லீஸ்ட் படிங்க. கண்டிப்பாக ஒரு 6 to 7 questions வந்து அட்டன் பண்ணிடலாம். சரி, இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக என்ன பண்ணிடலாம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்க்கு போயிடலாமா? ஓகே, வாங்க போகலாம். Previous Year Questions பார்க்கலாம். ரிமைனிங் Part-2 தான் வந்து நம்ம பார்க்குறோம் இன்னைக்கு, சரிங்களா? அலுவல் சார்ந்த சொற்கள் தான். இதில் வந்து அலுவல் சார்ந்த சொற்கள்னு சொல்லிட்டு அவங்களே கொடுத்துட்டாங்க. லைப்ரரினா என்ன அப்படின்னா, நமக்கு லைப்ரரினா என்ன, இது அலுவல் சார்ந்த சொற்கள் தான். அப்போ லைப்ரரி அப்படின்னா நமக்கு தெரியும், நூலகத்தை நம்ம வந்து லைப்ரரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சென்டென்ஸை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா சொற்றொடரை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா சென்டென்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட் இரிகேஷன் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், பாசனத்தை நம்ம வந்து இரிகேஷன் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், பாசனத்தை இரிகேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
ஹோமோகிராஃப். ஹோமோகிராஃப்னா என்ன அப்படின்னா ஒப்பெழுத்தை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஹோமோகிராஃப் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது மிசல். மிசல்னா என்னது? ஏவுகணை. மிசல்னா ஏவுகணை, ஆல்ரெடி படிச்சது தான். பிளெயின். பிளெயின்னா அப்படின்னா நம்ம என்ன படிச்சிருக்கோம்? சமவெளி. சமமாக இருக்கிறத நம்ம என்ன சொல்லுவோம்? பிளெயின், சமவெளி. அடுத்தது ஃபோனாலஜி அப்படின்னா ஒலியியல். ஃபோனில் வந்து ஏதாவது சவுண்ட் வருது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபோனாலஜி அப்படின்னா என்ன வரும்? ஒலியியல். ஃபோனாலஜினா என்ன வரும்? ஒலியியல். நெக்ஸ்ட்டு ஃபாண்ட். ஃபாண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபாண்ட் ஏபி ஃபாண்ட் இருக்கும்ல, ஃபோனில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாண்ட் இருக்கும். இந்த ஃபாண்ட்டு நிறைய எந்த உங்களுக்கு எந்த ஸ்டைலில் வேணுமோ அந்த ஃபாண்ட்டில் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிங்க. அப்போ ஃபாண்ட்னா என்னது? எழுத்துரு. ஃபாண்ட்னா எழுத்துரு. கோனிக்கல் ஸ்டோன் ஏற்கனவே படித்தது தான். கோனிக்கல் ஸ்டோன் அப்படின்னா குமிழிக்கல் தான் நம்ம என்ன சொல்லுவோம்? கோனிக்கல் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் விர்ல்விண்ட் அப்படின்னா சுழல் காற்று. வில்லுனா சுற்றிட்டே இருக்கு, அப்போ சுழல் காற்று அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மோனோலிங்கல் அப்படின்னா ஒரு மொழி. மோனோலிங்கல் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஒரு மொழியை தான் மோனோலிங்குவல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரியா? நெக்ஸ்ட்டு அஸ்தட்டிக்ஸ், ஏற்கனவே பார்த்ததான். அஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல். அஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல். லிட்ரேச்சர்னா என்ன பார்த்தோம்? இலக்கியம் அப்படின்னா நம்ம வந்து என்ன பார்த்துருக்கோம்? லிட்ரேச்சர் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். அடுத்தது நானோ டெக்னாலஜி அப்படின்னா மீ நுண் தொழில்நுட்பம். நானோனா என்ன? மீ நுண் தொழில்நுட்பம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நானோ டெக்னாலஜிலாம் கன்ஃபியூஸ் ஆகும். காஸ்மிக் ரேஸு அந்த நானோ டெக்னாலஜி எல்லாமே பார்க்கும்போது நல்லாயிருக்கும், ஆனால் நமக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும். அப்போ என்ன சொல்லுவோம்? மீ தொழில்நுட்பம். ஹானரரி டாக்டரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதிப்புறு முனைவர். சரிங்களா? மதிப்புறு முனைவரை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஹானரரி டாக்டரேட் அப்படின்னும். இன்டலாக்சுவல், ஓகேவா? இன்டலாக்சுவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவாளர். அறிவாளர்னா இன்டலாக்சுவல். அதுக்கப்புறம் சின்னத்துக்கு எம்பலான்னு சொல்லி சொல்லுவோம். ஆய்வேடு, திசை சாய்வேடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரியா? நெக்ஸ்ட் லான்ச் வெஹிக்கல் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஏவூர்தி, மிசல் சொல்லி சொல்லுவோம். செயற்கைக்கோள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? செயற்கைக்கோள்னா artificial intelligence. Next electronic devices. Electronic devices எல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம்? மின்னணு கருவிகளை தான் எலக்ட்ரானிக் டிவைஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எக்ஸ்கேவேஷன். எக்ஸ்கேவேஷன் நம்ம ஏற்கனவே படித்தது தான். எக்ஸ்கேவேஷன் என்னன்னு படித்தோம்? அகலாய்வு. நடுக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ ஸ்டோன். கல்வெட்டியல் எபிகிராஃபி அப்படின்னு சொல்லி படித்தோமா? சரி, ஓகே. புடைப்பு சிற்பம் அப்படின்னா ஸ்கல்ப்சர்ஸ் அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கோம். புடைப்பு சிற்பம்னா என்ன? ஸ்கல்ப்சர்ஸ் அப்படின்னு சொல்லி படித்தோம். சரியா? அகலாய்வு அப்படின்னா எக்ஸ்கேவேஷன், கல்வெட்டினா எபிகிராஃபி, நடுக்கல்னா ஹீரோ ஸ்டோன், புடைப்பு சிற்பம்னா என்னது? ஸ்கல்ப்சர்ஸ். சரியா? நெக்ஸ்ட் என்டர்பிரனர் ஏற்கனவே படித்ததான். என்டர்பிரனர்னா தொழில் முனைகிறவங்க. அடல்ட்ரேஷன்னா கலப்படம் படிச்சிருப்போம். ஃபெரைஸ். ஃபெரைஸ் அப்படின்னா ரைஸ் எங்கே போகும்போது சாப்பிடுவோம்? படகுல போகும்போது ரைஸ் சாப்பிடுவோம்னு சொல்லி படிச்சிருக்கோம். பண்டம், ஓகேவா? சாரி, பயண படகுகள். அடுத்து கமடிட்டி அப்படின்னா பண்டம். கமடிட்டினா பண்டம். சரியா? இப்போ என்டர்பிரனர் தொழில் முனைவோர், அடல்ட்ரேஷன் அப்படின்னா கலப்படத்தை சொல்லுவோம். ஃபெரைஸ் கொஸ்டின் அந்த பக்கம் ஆன்சர் பண்ணாமே உங்களுக்கு என்ன பண்ணணும்? ஆன்சரை பார்க்காம ஆன்சர் வந்து உங்களுக்கு ஞாபகம் வரணும். ஃபெரைஸ் அப்படின்னா பயண படகுகள், கமடிட்டி அப்படின்னா பண்டம். சரியா? அடுத்தது ஸ்டோம் அப்படின்னா புயல். ஸ்டோம் அப்படின்னா புயல். ஓகேவா?
ஓகே, நெக்ஸ்ட்டு விண்டோஸ். விண்டோஸ் அப்படின்னா பழக்கனியை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? விண்டோஸ். இந்த விண்டோஸை அவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்கள், பழக்கனி அப்படின்றாங்க. பழக்கனியை விண்டோஸ் அப்படின்றோம். கோனிக்கல் ஸ்டோன் குமிழிக்கல். கோனிக்கல் ஸ்டோன்னா என்னது? குமிழிக்கோன். பேட்டரிசம் நாட்டுப்பற்று, சரிங்களா? நாட்டுப்பற்று, சரிங்களா? நாட்டுக்கு போனால் பேட்டால் அடிக்கிறாங்கன்னு ஷார்ட்கட் சொன்னால் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். மீடியா, மீடியாவில் நீங்களே போட்டுறதான். மீடியா அப்படின்னா ஊடகம். மீடியான்னு என்ன வரும்? ஊடகம் வரும். மெட்டாஃபார், மெட்டாஃபார்னா என்ன சொல்கிறாங்க பாருங்கள், உருவக அணி. உருவக அணிக்கு இங்கிலீஷில் என்ன அப்படின்னா மெட்டஃபார். மெட்டஃபாருக்கு உருவக அணி. மெட்டஃபார்னு என்ன? உருவக அணி. இன்ஃப்ராரேட்ஸ், இன்ஃப்ராரேட்ஸ் அப்படின்னா அகச்சிவப்பு கதிர்கள் தான் நம்ம என்ன சொல்லுவோம்? இன்ஃப்ராரேட்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம், சரியா? அகச்சிவப்பு கதிர்களை நம்ம என்ன சொல்லுவோம்? இன்ஃப்ராரேட்ஸ். இன்னும் உள்ளே வராங்க, அகத்தில் வந்து வராங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னும் உள்ள அகத்தில் வந்து வராங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அகச்சிவப்பு கதிர்கள். ஃபைல், ஃபைல்னு என்ன சொல்லுவோம்? கோப்பு. இதுவுமே ஈஸியாக போட்டலாம். ஃபைல் அப்படின்னு என்னது? கோப்பு. நெக்ஸ்ட்டு வாலண்டியர், ஏற்கனவே பார்த்ததா. தன்னார்வலர், டிகிரினா பட்டம், இதுவுமே நமக்கு தெரியும். இந்த வாலண்டியர்னா தன்னார்வலர். கொஷின் பார்த்தோன்னே நம்ம வந்து என்ன ஒரு சிலதுக்கெலாம் ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சிடலாம். இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், கல்வெட்டுகள் பார்த்தோமா? இன்ஸ்கிரிப்ஷன் என்னது? கல்வெட்டுகள் சொல்லி பார்த்தோம். ஓகேவா? இதுவுமே போட்டது ஈஸி தான். ஹோமோகிராஃப் அடிக்கடி கேட்குறாங்க. ஹோமோகிராஃப்னா என்ன? ஒப்பெழுத்து. மோனோகிராஃப் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அந்த ஹோமோகிராஃப் மோனோகிராஃப் கன்ஃபியூஸ் ஆயிருந்தீங்க. ஹோமோ அப்படின்னா ஒப்புறது, சரியா? அடுத்தது எக்ஸ்கலேட்டர் அப்படின்னா மின் படிக்கட்டு, இதுவுமே போட்டுருவீங்க. எக்ஸ்கலேட்டர் அப்படின்னா மின் படிக்கட்டா மின் தூக்கியான்னு கன்ஃபியூஸ் இருக்கும், கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. மின் படிக்கட்டு, சரிங்களா? எக்ஸ்கலரேட்டர். ஓகே, அடுத்தது அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள். ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு என்ன வரும்? கடமை. ரெஸ்பான்சிபிலிட்டின்னு என்னது? கடமையை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? ரெஸ்பான்சிபிலிட்டி. என்டர்பிரனர், என்டர்பிரனரை தொழில் முனைவோரை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? என்டர்பிரனர். டாக்டர்னா என்னது? மருத்துவர். ஓகேவா? பொறியாளர்னா இன்ஜினியர் சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு எம்பலன். எம்பலன் அப்படின்னா ஏற்கனவே பார்த்ததா சின்னம். பொருத்தமுடிய கலைச்சொற்கள் வந்து கேட்டிருக்காங்க. அப்போ எம்பலன்னா சின்னம் ஏற்கனவே பார்த்தா. திசீஸ்னா ஆய்வேடு வரும், ஆய்வாளர்னு கொடுத்துருக்காங்க. இன்டலெக்சுவல் தான் அறிவாளர். ஓகேவா? சிம்பலிசம் அப்படின்னா இதுவுமே தப்பு. அப்போ சிம்பலிசம்னா குறியீடை வந்து சொல்லுவாங்க. ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. நமக்கு கரெக்டானது எம்பலம் அப்படின்னா சின்னம், சரியா? கரெக்டான கலைச்சொற்களை தேர்ந்தெடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. லான்ச் வெஹிக்கல், லான்ச் வெஹிக்கல் ஏற்கனவே பார்த்தோம். ஏ ஊர்தினா லான்ச் வெஹிக்கல். அடுத்து ஃபேஸ் டெக்னாலஜி, சரிங்களா? ஃபேஸ் டெக்னாலஜி அப்படின்னா நேனோ டெக்னாலஜி கேட்குறாங்க, ஸ்பேஸ் டெக்னாலஜி கேட்குறாங்க, சரிங்களா? அடுத்தது பாருங்கள், விண்வெளி தொழில்நுட்பம் தான் நம்ம சொல்லுவோம். ஸ்பேஸ் அப்படின்னு விண்வெளி தெரியும், ஈஸியாக வந்து போட்டுடலாம். விண்வெளி தொழில்நுட்பம். அடுத்து கணசோனன், இது அடிக்கடி கேட்குறாங்க, ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ். கணசோனன் அப்படின்னா மெய்யொலி. கணசோனன் அப்படின்னா மெய்யொலி. ஓகேவா? அடுத்தது லிங்குவிஸ்டிக்ஸ். ஓகேவா? என்ன பார்த்தோம்? ஒரு மொழியை நம்ம லிங்க் பண்ணுறோன்னு பார்த்தோம். லிங்குவிஸ்டிக்ஸ் அப்படின்னா மொழியியல். அடுத்தது ஃபிலாசபர். ஃபிலாசபர் அப்படின்னா மெய்யியலாளர். பிலீஃப் அப்படின்னா நம்பிக்கை, பிலீஃப்னா நம்பிக்கை கொடுக்கறது. ரீனைன்சன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுமலர்ச்சி. ரீவலிசம் அப்படின்னா மீட்டுருவாக்கம். ரீவலிசம் அப்படின்னா மீட்டுருவாக்கம். ரீவலிசம்னா என்ன வரும்? மீட்டுருவாக்கம். ஓகேவா? ஏற்கனவே பார்த்தோம். ரெசனன்ஸ்க்கும் ரீவலிசனுக்கும் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது.
மறுமலர்ச்சி மீட்டுருவாக்கம் சொல்லி கொடுத்துட்டு நம்மள என்ன பண்ணிடுவாங்க? கன்ஃபியூஸ் பண்ணி விட்ருவாங்க. கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஸ்டாம்ப் பேட் அப்படின்னா மைப்பொதியை நம்ம என்ன சொல்லுவோம்? ஸ்டாம்ப் பேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா? ஸ்டாம்ப் பேட் என்ன சொல்லுவோம்? மைப்பொதி. மைப்பொதியை நம்ம என்ன சொல்லுவோம்? ஸ்டாம்ப் பேட் அப்படின்னுவோம். அடுத்தது அலுவல் சார்ந்த சொற்கள். டிசிப்ளினை நம்ம என்ன சொல்லுவோம்? ஒழுக்கத்தை டிசிப்ளின் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரியா? இதுவுமே நமக்கு தெரியும். வீடியோ கான்ஃபரன்ஸ் ஏற்கனவே பார்த்ததா ரிப்பீட்டட் கொஷின். காணொலி கூட்டத்தை வீடியோ கான்ஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. Next compact disc. Compact disc அப்படின்னா குறுந்தகடு. காம்பேக்ட் டிஸ்க் அப்படின்னா குறுந்தகடு. கணசோனன் ஏற்கனவே ரொம்ப ரொம்ப ரிப்பீட்டட் கொஷின், அடிக்கடி ரிப்பீட் ஆகுது. கணசோனன் அப்படின்னா மெய்யெழுத்து. கணசோனன் அப்படின்னா மெய்யெழுத்து. Next conical stone. Conical stone hero ஸ்டோன்னா நடுக்கல். கோனிக்கல் கல்வெட்டு அப்படின்னா எபிகிராஃபி. கல்லுனா ஸ்டோனு, கல்வெட்டுனா எபிகிராஃபி. நடுக்கல் அப்படின்னா ஹீரோ ஸ்டோனு. குமிழிக்கல் அப்படின்னா கோனிக்கல் ஸ்டோன். இந்த கோனிக்கல் ஸ்டோனுமே ரிப்பீட்டடாக வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க, மறக்கவே கூடாது. கோனிக்கல் ஸ்டோன் அப்படின்னா குமிழிக்கல். நெக்ஸ்ட் ஹெர்ப்ஸ். ஹெர்ப்ஸ் அப்படின்னா மூலிகை. ஹெர்ப்ஸ்னா என்ன வரும்? மூலிகை. ஹெர்ப்ஸ்னா மூலிகை. நெக்ஸ்ட் ஜேர்னலிசம். ஜேர்னலிசம் அப்படின்னா இதழியல். ஜேர்னலிசம் இதழியல். ஜேர்னலிசம் இதழியல். அடுத்தது சாலியன் சாயில். சாலியன் சாயில்னா என்னது? கலர் நிலத்தை தான் என்ன சொல்லுவாங்க? Saline soil. Saline soil. Tornado அப்படின்னா சூறாவளி. டேர்னடோ அப்படின்னா சூறாவளி. டேர்னடோ அப்படின்னா சூறாவளி. ஹியூமனிட்டி அப்படின்னா ஹியூமனிட்டி என்ன சொல்லுவோம்? மனிதநேயம். சரிங்களா? மெர்சி அப்படின்னா கருணைன்னு சொல்லி சொல்லுவோம். மெர்சி அப்படின்னா கருணை. சரியா? நெக்ஸ்ட்டு சோசியல் ரிஃபார்மர் அப்படின்னா சமூக சீர்திருத்தவாதி. சமூக சீர்திருத்தவாதியா சோசியல் ரிஃபார்மர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். திசிஸ் அப்படின்னா ஆய்வேடு. திசிஸ் அப்படின்னா ஆய்வேடு. அடுத்தது பர்சனாலிட்டி ஆளுமை. பர்சனாலிட்டினா என்ன? ஆளுமை. சரிங்களா? பர்சனாலிட்டினா ஆளுமை சொல்லி சொல்லுவோம். டவுன்லோட் அப்படின்னா பதிவிறக்கம். டவுன்லோட் என்ன சொல்லுவோம்? பதிவிறக்கம் சொல்லி சொல்லுவோம். காணொலி கூட்டம் பார்த்தோமா? வீடியோ கான்ஃபரன்ஸ்னா காணொலி கூட்டம் சொல்லி பார்த்தோம். ஓகேவா? அடுத்தது மீடியா. மீடியா ஏற்கனவே நமக்கு தெரியும். ஓகேவா? ஊடகம். ஹீரோ ஸ்டோன் அப்படின்னா நடுக்கல் பார்த்தோமா? ஓகேவா? ஓகே. பொறிப்பு அப்படின்னா இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா பொறிப்பு. அகழாய்வு அப்படின்னா எக்ஸ்கவேஷன். அதுக்கப்புறம் கல்வெட்டியல் அப்படின்னா எபிகிராஃபின்னு பார்த்தோம். இப்போ ஹீரோ ஸ்டோன், எக்ஸ்கவேஷன், இன்ஸ்கிரிப்ஷன், கல்வெட்டியல் என்னது? எபிகிராஃபி. சரியா? Next escalator. Repeated questions. Repeated questions. மின் தூக்கியா மின் படிக்கட்டான்னு கன்ஃபியூஸ் ஆகும். எக்ஸ்கலரேட்டர் மின் படிக்கட்டு. சரியா? மின் படிக்கட்டு. படிக்கட்டில் ஸ்கூட்டி ஓட முடியாது ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸ்கலரேட்டர். ஓகேவா? லேட்டர். அடுத்தது கன்சியூமர். கன்சியூமர் என்டர்பிரனர். சரிங்களா? கன்சியூமர்னா நம்ம நுகர்வோர் சொல்லி சொல்லுவோம். அடுத்தது என்டர்பிரனர் அப்படின்னா தொழில் முனைவோர். சரிங்களா? கன்சியூமர்னு என்ன, என்டர்பிரனர் என்னன்னு தெரிஞ்சால் இந்த கொஸ்டின்ஸ்க்கு நம்மளால் ஆன்சர் வந்து போட முடியும். அடுத்தது நூல் அப்படின்னா இது தெரியும், த்ரெட்டு. சரிங்களா? காஸ்மிக் ரேஸ் அடுத்தது நெக்ஸ்ட் பாருங்க, காஸ்மிக் ரேஸ் கேட்குறாங்க, இன்ஃப்ராரெட் ரேஸ் கேட்குறாங்க. இந்த ரேஸ் எல்லாமே படிக்கும்போது தெளிவாக வந்து படிக்கணும். காஸ்மிக் ரேஸ் அப்படின்னா விண்வெளி கதிர்கள். சரிங்களா? காஸ்மிக் ரேஸ் அப்படின்னா விண்வெளி கதிர்கள். ஹோமோகிராஃப். ஹோமோகிராஃப் எத்தனை டைம் இதோட கேட்டாங்க தெரியுமா? ஹோமோகிராஃப் அப்படின்னா ஒப்பெழுத்து. ஹோமோகிராஃப் அப்படின்னா ஒப்பெழுத்து. அடுத்தது கோனிக்கல் ஸ்டோன் குமிழிக்கல். அடுத்தது இரிகேஷன் டெக்னாலஜி பாசன தொழில்நுட்பம். ட்ரோபிக்கல் ஸ்டோன் வெப்பமண்டலம். இது மூணுமே நமக்கு அலுவல் மொழி சொற்கள் கிடையாது. வீடியோ கான்ஃபரன்ஸ் மட்டும்தான் அலுவல் மொழி சொற்கள், காணொலி கூட்டம். இவங்க என்ன கேட்குறாங்க? அலுவல் சார்ந்த சொற்கள் எல்லாமே ரைட்டு தான். சரிங்களா? ஆனால் அலுவல் மொழி சார்ந்த சொற்கள் என்னன்னு கேட்குறாங்க. அதை நீங்கள் கரெக்டாக மேட்ச் பண்ணணும். அடுத்தது சரியான இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா வரையோலை, கிரெடிட் கார்டு அப்படின்னா பற்றட்டை, இ காமர்ஸ்னா மின்னணு வணிகம், ஆன்லைன் ஷாப்பிங்னா இணைய வணிகம் சொல்லி சொல்லுவோம். அப்போ எல்லாமே தப்பு தான். இது மூணுமே நமக்கு தப்பு தான். அப்போ நமக்கு டிமாண்ட் டிராஃப்ட் மட்டும் தான் சரியான இணை தான் கேட்குறாங்க. சரியான இணை வரையோலை தான் வந்து வரும். சரியா? நெக்ஸ்ட் அலுவல் சார்ந்த சொற்களை நம்மளே எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. சரியான இணை என்னன்னு பாருங்க. ஒளியன், ஒளியன், இதுதான் வந்து என்னது? அலுவல் சார்ந்த சொற்கள். சரிங்களா? Okay. Next rubber stamp. Rubber stamp அப்படின்னா இழுவை முத்திரையை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? Rubber stamp. Rubber ஸ்டாம்ப்னா என்னது? இழுவை முத்திரை. ரப்பர் ஸ்டாம்பை நம்ம என்ன சொல்லுவோம்? இழுவை முத்திரை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதில் நமக்கு தெரியாது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டாப்லர், ஸ்டாப்லர்னாலுமே நமக்கு என்னன்னு தெரியாது. கம்பி தைப்பு கருவி. ஒரு கம்பி போட்டிருப்பாங்க, இப்படி நம்ம வச்சு என்ன பண்ணுவோம்? பின், இப்படி பின் பண்ணுவோம் இல்லையா? அதை தான் என்ன சொல்கிறாங்க? கம்பி தைப்பு கருவி. Next passenger name record. Passenger name ரெக்கார்ட்னா பயணியர் பெயர் பதிவு. பேசஞ்சர் ரெயின் ரெக்கார்ட்னா என்ன வரும்? பயணியர் பெயர் பதிவு. அடுத்தது ஃபோல்டர், இது நமக்கு தெரியும். ஃபோல்டர் அப்படின்னா உரை. சரியா? ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? அலுவல் சார்ந்த கலைச்சொற்களை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபோல்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உரை நம்ம சொல்லுவோம். ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க? மடிப்புத்தாள். ஃபோல்டர் அப்படின்னா அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள் வந்து மடிப்புத்தாள் வரும். இந்த மாதிரி கேட்கும்போது நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆயிடும். சரியா? கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஓகே, ஹியூமனிசம் அப்படின்னா மனிதநேயம். கல்ச்சுரல் பவுண்டரிஸ் பாரம்பரிய எல்லை. கல்ச்சுரல்னா என்னது? பாரம்பரிய எல்லை. அலுவல் சார்ந்த கலை சொற்களில் தவறானது எதுன்னு கேட்குறாங்க. நம்ம இதுதான் வந்து நமக்கு தவறானது. மற்ற எல்லாமே ஹியூமனிசம் இதெல்லாமே அலுவல் சார்ந்த சொற்கள். அது ஒரு கேபினெட் அப்படின்னா அமைச்சரவை, கல்ச்சுரல் வேல்யூஸ் அப்படின்னா பண்பாட்டு விழுமியங்கள், இதெல்லாமே ரைட்டு தான். ஆனால் நமக்கு இது மட்டும் தப்பு. சரியா? நெக்ஸ்ட் கலைச்சொற்கள். ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? கடமையை தான் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லுவோம். பொயட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிஞர். பொயட் அப்படின்னா என்னது? கவிஞர். சரியா? நெக்ஸ்ட்டு பேடி அப்படின்னா நெற்பயிர். பேடி அப்படின்னா நெற்பயிர். சேட்டிலைட் அப்படின்னா செயற்கைக்கோள். சேட்டிலைட் அப்படின்னா செயற்கைக்கோள். அடுத்தது தவறான கலைச்சொல்லை நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பஞ்சுவேஷன்னா விழிப்புணர்வுன்னு கொடுத்துருக்காங்க. பஞ்சுவேஷன் என்ன வரும்? தப்பு. சரியா? அடுத்தது பாருங்க, லீடர்ஷிப் தலைமை பண்பு, மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேச்சர் சட்டமன்ற உறுப்பினர், ஈக்குவட்டிசம்னா குதிரையேற்றம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கலைச்சொற்களை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்களா? பார்க்கலாமா? கிளாசிக்கல் லிட்ரேச்சர். கிளாசிக்கல் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்? கிளாசிக்கல் அப்படின்னாலே செவ்விலக்கியத்தை கிளாசிக்கல்னுவோம். டிவோஷனல் அப்படின்னா பக்தி இலக்கியம் சொல்லி சொல்லுவோம். ஃப்ளோக்னா நாட்டுப்புறம், இது தெரியும். மாடர்னா நவீன காலத்தில் நம்ம வந்து மாடர்ன் சொல்லி சொல்லுவோம். இப்போ இதுவுமே நம்ம வந்து இந்த மேட்சுமே நம்ம ஈஸியாக வந்து என்னென்ன பண்ணிடலாம்? மேட்ச் வந்து பண்ணிடலாம். சரியா? நெக்ஸ்ட் கல்ச்சுரல் வேல்யூஸ் அப்படின்னா கல்ச்சுரல்னா என்னது? பண்பாட்டு விழுமியங்க தான் நம்ம என்ன சொல்லுவோம்? கல்ச்சுரல் வேல்யூஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது இதுவுமே ஒரு ஈஸியான கொஸ்டின்ஸ் தான். லிங்குஜிஸ்டிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னது? மொழியியல். லிங்குஜிஸ்டிக்ஸ் அப்படின்னா மொழியியல். ஃபோனாலஜி, ஃபோனாலஜி அப்படின்னா ஒலியியல். ஜேர்னலிசம், ஜேர்னலிசம்னா இதழியல். ஆர்த்தோகிராஃபி, ஆர்த்தோகிராஃபி அப்படின்னா எழுத்திலக்கணம். ஆர்த்தோகிராஃபி எழுத்திலக்கணம். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்ல கலைச்சொல்ல தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. எப்பிக் லிட்ரேச்சர் அப்படின்னா எப்பிக்னு என்ன நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், காப்பி இலக்கியம் சொல்லியிருக்கோம். அப்போ எப்பிக் இலக்கியம், சாரி எப்பிக் லிட்ரேச்சர் அப்படின்னா நமக்கு என்ன வரும்? காப்பி இலக்கியம். பக்தினா டிவோஷனல், பண்டையனா நம்ம ஏன்ஷியன்ட் வந்து சொல்லுவோம். சரியா? அடுத்தது சரியான கலைச்சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஆப்ஜெக்டிவ் அப்படின்னா குறிக்கோள், தப்பு. அடுத்தது கான்ஃபிடன்ஸ் நம்பிக்கை, ரைட்டு. அக்ரிமெண்ட்னா நம்ம ஏதாவது ஒரு பத்திரத்தை வந்து 1 இயர் கான்ட்ராக்ட் அந்த மாதிரி அக்ரிமெண்ட் போடுவோம். கான்ஸ்டியூஷன் அப்படின்னா அரசியல் அமைப்பு, சரிங்களா? அக்ரிமெண்ட் அப்படின்னா ஒப்பந்தம் போடுறது. இப்போ மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு இதில் சரியான இணை என்ன? கான்ஃபிடென்ட் மட்டும்தான் நமக்கு சரியான இணை, சரியா? ஓகே, நெக்ஸ்ட் டெர்மினாலஜி அப்படின்னா கலைச்சொல். ஏற்கனவே இந்த கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு ரிப்பீட் ஆயிருக்கு. டெர்மினாலஜி அப்படின்னா கலைச்சொல், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கர்டசி அப்படின்னா என்னது? நற்பண்பை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? கர்டசி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கர்டசி அப்படின்னா நற்பண்பு. பயோடெக்னாலஜி அப்படின்னா உயிர் தொழில்நுட்பத்தை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? பயோடெக்னாலஜி. ஓகேங்களா? ரேஷ்னல்னா என்னது? பகுத்தறிவு. ஸோ சீர்திருத்தம், சோசியல் ரிஃபார்மர், சரிங்களா? தொண்டு, சேரிட்டி, இந்த மாதிரி சேரிட்டினா பகை. அடுத்தது சரியான கலைச்சொல்லை தான் கேட்டிருக்காங்க. கனசோனன் டிஸ்கஷன்னா உரையாடல். அடுத்தது பயோடெக்னாலஜினா கலந்துரையாடல் கொடுத்துருக்காங்க, இதுவும் தப்பு. கான்வர்சேஷன்னா தான் உரையாடல், பயோடெக்னாலஜினா உயிர் தொழில்நுட்பம், டிஸ்கஷன் அப்படின்னா கலந்துரையாடல் வந்து வரும், சரியா? மாற்றி மாற்றி கொடுத்துட்டு நம்மளுக்கு கரெக்டாக என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ கனசோனன் அப்படின்னா மெய்யெழுத்து, சரிங்களா? கான்வர்சேஷன்னா உரையாடல், பயோடெக்னாலஜினா உயிர் தொழில்நுட்பம், ஓகேங்களா? டிஸ்கஷன்னா கலந்துரையாடல், சரியா? நெக்ஸ்ட்டு கலைச்சொற்கள் கொடுத்துட்டு சரியான இதை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கிரியேட்டர் அப்படின்னு என்ன வரும்? கிரியேட்டர்னா கையெழுத்துப்படியா? தப்பு. இன்ஸ்கிரிப்ஷன் கல்வெட்டு, ரைட்டு. ஸ்கல்ப்சர் அப்படின்னா சிற்பங்களை வந்து சொல்லுவோம். மெனிகிராப்ட்ஸ்னா கையெழுத்துப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? அப்போ மாற்றி மாற்றி இங்கேயுமே கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு கரெக்டானது என்ன? இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் அப்படின்னா கல்வெட்டு. அடுத்தது சரியான கலைச்சொல் மோரல். மோரல்னா என்னது? மோரல் அப்படின்னா நீதியை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? மோரல் அப்படின்னு சொல்லுவோம். கைட்னஸ், கைட்னஸை நம்ம வழிகாட்டுதல் அப்படின்னு சொல்லுவோம். டிசிப்ளின் உங்களுக்கே தெரியும், ஒழுக்கம். சைல்ட் லேபர் பாலிட்டியில் படிப்பீங்க, குழந்தை தொழிலாளர், சரிங்களா? சைல்ட் லேபரை குழந்தை தொழிலாளர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட் கலைச்சொற்கள் பாருங்க. லெக்சிகான், லெக்சிகான்னா பேரகராதி, லெக்சிகான்னா பேரகராதி. ரிஃபார்ம், ரிஃபார்ம்னா என்ன சொல்லுவோம்? சீர்திருத்தம். ரிஃபார்ம் அப்படின்னா சீர்திருத்தம். விண்ணப்பம்னா அப்ளிகேஷன். ஓகேவா? நெக்ஸ்ட் சூப்பர் கம்ப்யூட்டர், மீத்திறன் கணினி தான் நம்ம என்ன சொல்லுவோம்? சூப்பர் கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆன்டி கிளாக் வைஸ், இந்த கிளாக் வைஸ்க்கும் ஆன்டி கிளாக் வைஸ்க்கும் டிஃப்ரென்ஸ் வச்சுக்கோங்க. கிளாக் வைஸ்னா வலஞ்சுழி, ஆன்டி கிளாக் வைஸ் அப்படின்னா இடஞ்சுழி, சரிங்களா? ஓகே, நானோ டெக்னாலஜி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், அடிக்கடி வந்து நம்மள கேட்டுகிட்டே இருக்காங்க. மீ தொழில்நுட்பம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நானோ டெக்னாலஜின்னு என்ன? மீ தொழில்நுட்பம். சரி, நெக்ஸ்ட் இன்டலாக்சுவல். இன்டலாக்சுவல் அறிவாளர் கேட்குறாங்களா? இன்டலாக்சுவல் அப்படின்னா அறிவாளர். இன்டலாக்சுவல்னா என்ன வரும்? அறிவாளர். ஓகே கைஸ், அவ்வளோதான் கலைச்சொற்கள் வந்து முடிஞ்சிருச்சு. நீங்கள் 6லேருந்து 12th வரைக்கும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இந்த கொஸ்டின்ஸை வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக 5 to 7 questions வந்து நம்ம அட்டன் பண்ணலாம். மீதி வந்து ஆப்ஷன் வச்சு நீங்களே ரிஜெக்ட் பண்ணுங்கள். அலுவல் சார்ந்தது, இந்த ஊடகம், மீடியா அந்த மாதிரி தான் வந்து கேட்பாங்க, சரியா? ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த videos. Thank you, thanks for வாட்சிங்.